மாளவ நாட்டின் வீரமன்னன் விக்ரமாதித்தன் தோளில் பேதாளை தூக்கிக் கொண்டு காட்டை கடந்து செல்கிறான். மகாராஜா, இன்று உனக்கு வெண்பாறை நகரத்தின் ரகசியம் என்ற கதையை சொல்கிறேன். ஆனால் முடிவில் கேள்விக்கு தவறான பதில் சொன்னால் <laughs> உன் தலையே பிளந்து போகும்.
வெண்பாறை என்ற நகரத்தில் யுவராஜ் என்ற கருணை மனம் கொண்ட இளைஞன் வாழ்ந்தான். அங்கே ஒரு பழமையான கல்லறை இருந்தது. வெள்ளி முகமுடைய மன்னனின் சமாதி. நகரத்தின் நம்பிக்கை, அந்த கல்லறை திறந்தால் நகரமே நாசமாகிவிடும். ஆனால் தர்மசேனா என்ற பேராசை கொண்ட வியாபாரி, அந்த கல்லறையில் செல்வம் இருக்கிறதாம், அதை எப்படியும் எடுப்பேன் என்று முடிவு செய்தான். ஒரு இரவு எல்லோரும் தூங்கும் நேரத்தில் அவன் சமாதியை உடைத்து உள்ளே சென்றான். அங்கே பிரகாசமாக ஒளிரும் வெள்ளி முகமுடைய சிலை. அதை எடுத்தவுடன் காற்று திடீரென புயலாய் மாறியது. மின்னல் வானத்தை கிழித்தது. ஆறுகள் திசை மாறின. நகரம் முழுவதும் பயம்.
அடுத்த நாள் நகர முதியவர்கள் அதிர்ச்சியுடன் சொன்னார்கள், வெள்ளிமுக மன்னன் கோபித்து விட்டார். யுவராஜ் உடனே தர்மசேனாவை சென்று கேட்டான், நகரம் அழிவதற்கு முன் அந்த சிலையை திருப்பி வை. ஆனால் பேராசை மீண்டும் மேலெடுத்தது. அது இப்போது என் சொத்து, நான் விடமாட்டேன் என்று வியாபாரி எதிர்த்தான். அந்த இரவு புயல் கொந்தளித்தது. மின்னலொளிக்க தர்மசேனாவின் மாளிகை திடீரென சரிந்து அவன் தன் செல்வத்தோடு புதிந்து போனான். யுவராஜ் பயமும் தைரியமும் கலந்து மனதுடன் வெள்ளிமுக சிலையை எடுத்துக்கொண்டு அதை மீண்டும் சமாதிக்குள் வைத்து, மன்னா, எங்களை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினான். அந்த வேளை புயல் நின்று வானம் தெளிவடைந்து நகரம் மீண்டும் அமைதியடைந்தது.
சொல் விக்ரமாதித்தா, தர்மசேனாவின் மரணம் நியாயமா? அவன் பேராசையால் தானா இறந்தான்? அல்லது அது விதியா? அல்லது தன்னாசமா?
பேதாளே, அது முழுவதும் அவன் செயலின் விளைவு. பேராசை அவனை குருடாக்கியது. இன்னொரு வாய்ப்பு இருந்தபோதும் யுவராஜின் எச்சரிக்கையை கவனிக்கவில்லை. அவன்தானே தனது அழிவை வரவைத்தான். ஆகவே அது நியாயமான விளைவு.
பேதாளம் பெரிய சிரிப்புடன் சொன்னது, சரியான பதில் மன்னா. ஆனால் விதி போல நான் மீண்டும் உன்னை விட்டு பறக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களிடம் ஏதேனும் பரிந்துரைகள் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். நான் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திப்பேன்.